Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளார ஒரு 100 ரூபாய் எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, நான் சொல்கிற இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ளவுஸில் எந்த விதமான மிஸ்டேக்ஸுமே வந்து இருக்காது. நல்ல ஒரு நீட்டான பர்ஃபெக்டான ஃபிட்டிங் வந்து வந்துடும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து சாதா ப்ளவுஸு நேர் கட்டிங் தான். இந்த ப்ளவுஸ் தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஸ்லீவ் போர்ஷன் வந்து கீழே மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறமே வந்து கண்டினியூவாக அப்படியே வந்து நம்ம கை பகுதியும் மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டியில் வந்து என்ன மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பட்டியோட அளவு நம்ம அளவு பார்த்து தான் வந்து கட் பண்ணியிருக்கோம். ஆனால் நம்ம ஸ்டிச் பண்ணி திருப்பி தைக்கும் போதுமே வந்து ஒரு தடவை அளவு செக் பண்ணிக்கிறது பரவாயில்லை. ஏன்னா நமக்கு அதில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து இந்த முன்பாகத்தில் வச்சு ஜாயின் பண்ணும்போது அதே மாதிரி ஸ்லீவ் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு சைட் ஜாயின் பண்ணுறப்ப நமக்கு பட்டி கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வந்து துணி வந்து கிளாத் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம மெஷர்மெண்ட் வச்சு கட் பண்ணினாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத இன்னொரு தடவை நம்ம வந்து செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப பரவாயில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணுறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அது வந்து நம்ம செக் பண்ணாமல் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா லாஸ்ட்டில் வந்து நமக்கு தான் வந்து டைமிங் வந்து ரொம்ப அதிகமாகும் அதை சரி பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து பேக் பார்ட்டு மார்க் பண்ண அளவில் நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரை மணி நேரத்தில் எப்படி வந்து நம்ம ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கிறது அப்படின்னா நான் வந்து தைக்கிற ப்ளவுஸுக்கு தான் வந்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு சாதா ப்ளவுஸ் தைக்க ஒரு அரை மணி நேரம் ஆகுது அப்படின்னா இன்றைக்கி நார்மலாக எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதா ப்ளவுஸ்க்கு 100, லைனிங்க்கு 200 வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வாங்கிக்கிறாங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதா ப்ளவுஸ்க்கு 150 ரூபாயும் லைனிங் ப்ளவுஸ்க்கு 200 ரூபாயும் அந்த மாதிரி வந்து 300 ரூபாய் வந்து வாங்குகிறேன். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நினைக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கடந்த 2015லேருந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ நான் ஸ்டார்டிங் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபாய்க்கு தான் வந்து தைச்சேன். இப்போ 10 இயர்ஸ் அப்படிங்கிறப்ப வருஷத்துக்கு 10 10 அப்படின்னு போட்டாலுமே எனக்கு வந்து அந்த 150 அதுதான் வந்து நான் ஏற்றிருக்கிறது. அதே மாதிரி தான் வருஷம் வருஷம் சாதாவுக்கு 10 ரூபாயும் லைனிங்க்கு 20 ரூபாயும் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது. அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் கரெக்டாக ஸ்பீடாக உட்காந்து ஸ்டிச் பண்ண பழகிட்டீங்க அப்படின்னா ஒரு 100 ரூபாய் வந்து உங்களால் இன்கம் வந்து சம்பாதிக்க முடியும். அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டி நம்ம வந்து அந்த முன்பாகம் வந்து ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த முன்பாகம் ஸ்டிச் பண்ணும்போது இதில் நீங்கள் என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா நான் வந்து ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இப்படி ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு சேம் எல்லாமே பர்டிகுலராக அதே அளவில் வந்து வந்துடும். ஒரு சில டைம் நமக்கு அந்த அளவுகள் வந்து மாறுறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை நீங்கள் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதனால என்ன மிஸ்டேக் வரும் அப்படின்னா நமக்கு அந்த கப் சைஸ் வந்து சரியாக இல்லாமல் இருக்கும். அதாவது ஒரு சைடு இழுத்த மாதிரி இருக்கலாம், அல்லது மேலே ஏறின மாதிரி இருக்கலாம். நம்ம அந்த சரியான அளவில் நம்ம அந்த கப் சைஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலன்னா அந்த ப்ராப்ளம் வந்து அதனால் வந்து வரும். அதனால தான் நீங்கள் கப் சைஸ் வந்து நம்ம அந்த டாட்ஸ் பிடிக்கிறப்ப அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் வந்து கரெக்டான அளவு இருக்கா, ஃபஸ்ட் டாட்டும் செகண்ட் டாட்டும் சரியான அளவில் இருக்கா, செகண்ட் டாட்டுக்கும் தேர்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் சரியாக இருக்கா, அந்த தேர்ட் டாட்டுக்கும் ஃபஸ்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து பார்த்து செக் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே நான் டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டு விட்டுறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து பிரியாமல் இருக்கும். எல்லா இடத்துலையுமே கம்பல்சரி டபுள் ஸ்டிச்சஸ் தான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம டாட்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பட்டி வந்து கரெக்டாக நம்ம அர்க்கார் போட்டு வச்சுருக்கோம். எந்த சைடு வந்து ஊக்கு பீஸு we பீஸுக்கு வைக்கணும் அப்படிங்கிறத அதை பார்த்து நம்ம வந்து இந்த மாதிரி வச்சிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தடவை வந்து வச்சு பார்த்துக்கலாம், அது வந்து கரெக்டாக இருக்கா இல்லை அதில் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கா அப்படின்னு. நம்ம வந்து கிராஸ் கட்டிங் முன்பாகம் போட்டிருந்தோம் அப்படின்னா நமக்கு அது இழுக்க இழுக்க இழுத்துக்கிட்டே தான் போன மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம நேர் கட்டிங் தான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால நமக்கு வந்து இது வந்து அவ்வளோ அளவுக்கு நீளாது. ஓகேங்களா. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிடுறேன். ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போதும் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்கப்புறமே அளவு ப்ளவுஸை வச்சு செக் பண்ணிக்கணும். நம்ம இன்னும் கொக்கியும் வியும் வைக்க கிடையாது, அது வந்து மிஷினில் தான் கட்டுறோம். அதனால் வந்து அது வந்து கழுத்து பீஸ் தைச்சதுக்கப்புறமே நம்ம அதை வந்து வச்சுக்கலாம். ஆனால் வந்து நம்ம இந்த ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுறப்ப அது கரெக்டான அளவில் இருக்கா இல்லை முன்ன பின்ன இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கணும். அதை நம்ம பார்க்காம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா கழுத்து லூஸ் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிறத விட கொஞ்சம் டைட்டாக இருந்தாலும் சரி லூஸ் வைக்காதீங்க, ஏன்னா கழுத்து லூஸ் ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமேலு நான் வந்து ஷோல்டருக்கும் பட்டிக்கும் ஓவர்லாக் போட்டு எடுத்துகிட்டு கிராஸ் பீஸ் எல்லாமே ஜாயின் பண்ணிக்கிறேன். கழுத்து பீஸில் நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்காக இந்த கழுத்து பீஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உருட்டு பைப்பிங் வந்து வைக்க சொல்லியிருந்தாங்க. அவங்களோட அளவு ப்ளவுஸில் வந்து அது மாதிரி தான் இருந்தது. அதே வந்து சேம் அதே அளவில் அதே மாதிரியே நீங்கள் வந்து வச்சுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து இது வந்து நமக்கு கொஞ்சம் பார்ட்டி ப்ளவுஸ் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா கழுத்து வந்து ரொம்ப சின்ன கழுத்தாக தான் இருக்கும். மேலேயும் பார்த்திங்கன்னா பேக் சைடும் ரொம்ப மேலால இருக்கும், ஃப்ரண்ட் சைடும் மேலால அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். நம்ம அதே அளவில் நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து நான் கிராஸ் பீஸ் எல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு நான் ஒரு சைடு மட்டும் மடித்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ரொம்ப அதிகமாக ஒரு கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் லைட்டாக வந்து நான் வெட்டி விட்டுறேன். வெட்டி விட்டுட்டு அந்த பிசுறு நூல் இதெல்லாம் தெரியாத மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம நெக் போர்ஷனில் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். நான் ஒரு 1/4 இன்ச் அளவில் மட்டும்தான் வச்சு தையல் வந்து போடுறேன். அதே மாதிரி கழுத்து பீஸு நம்ம ரொம்ப அழகாக ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் கஸ்டமருக்கு. ஏன்னா ஒரு ப்ளவுஸ் போடுறப்ப நமக்கு அந்த கழுத்து ரவுண்ட் நெக்கு ஷேப்பு இதெல்லாமே வந்து நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. கழுத்து அழகாக வந்திருக்கா, அமைப்பாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே. அதனால் வந்து அதையும் நீங்கள் வந்து மெயினாக வந்து பார்த்துக்கோங்க. ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் தான். கவனிக்காமல் விடுறதுனால தான் நமக்கு அது வந்து கடைசியாக ஏதாவது சொதப்பல்ல போய் முடிஞ்சிருது, நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணிடுறோம். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் ஒவ்வொரு போர்ஷன் தைக்கும் போதும் அதில் மெயினாக என்னென்ன கவனிக்கணும், நீங்கள் எதை எதை பார்க்கணும், அதை பார்க்காம விட்டுட்டிங்கன்னா என்ன மிஸ்டேக் வரும் அப்படிங்கிறதான் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கழுத்து பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமேலு நீங்கள் வந்து அப்படியே மடித்து இதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், நீங்கள் தைக்கும்போது ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் வந்து தேங்க. ஏன்னா நமக்கு வந்து அது விலகி போயிடக்கூடாது. கரெக்டாக அந்த பைப்பிங்கை மடித்து வைக்கிற இடத்துலையே நம்ம வந்து கரெக்டாக அந்த தையல் வந்து போடணும். நான் வந்து பொறுமையாக தான் வந்து இதை நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கடுத்து நம்ம வந்து கொக்கி பீஸும் வி பீஸும் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தீபாவளிக்கு ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி இருந்தே வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 மந்த் 2 மந்த் முன்னாடி இருந்தே நான் வந்து மிஷின்லேயே தான் வந்து கொக்கி வந்து கட்டிக்கிட்டே இருக்கேன். யாரும் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டுமே சொன்னது கிடையாது. ஒரே ஒரு கஸ்டமர் மட்டும்தான் வந்து சொன்னாங்க, கொக்கி வந்து கொஞ்சம் கழண்டுட்டு வந்துருச்சு வெளியில் அப்படின்னு சொல்லி. நான் அப்போ செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சது கொஞ்சம் ஓப்பன் வந்து அது அதிகமாக விட்டுட்டேன் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறமேலு வந்து அந்த ஓப்பன் வந்து கரெக்டாக அந்த கழுத்து பகுதி, அந்த கொக்கியோட கழுத்து மட்டும் வெளியில் தெரிகிற அளவுக்கு நம்ம ஓப்பன் மட்டும் விட்டுட்டோம் அப்படின்னா கொக்கி வந்து நமக்கு எவ்வளோ இது பண்ணாலுமே வந்து கழண்டுட்டு வந்து வராது. அதே மாதிரி அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் கட்டு கட்டி விட்டுறணும். ஒரு 2-3 தையல் வந்து அந்த கொக்கி போடுறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து போட்டு விட்டுறணும். அப்படி போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த கொக்கி அதுலேருந்து வெளியே வராது, அந்த தையலுமே வந்து உடையாது. அதுக்காக தான் இப்போ நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாத் வச்சு நம்ம வந்து தைச்சி திருப்பி விட்டுறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா திரும்பியும் இன்னொரு கிளாத்தை வச்சு அதை வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம மார்க் பண்ண பிளேஸ்லலாம் ஒரு சின்ன லெவன் மாதிரி, அதாவது அந்த கொக்கியோட கழுத்து பகுதி மட்டும் உள்ளே தெரிகிற மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம தைக்கிறப்ப நமக்கு அந்த மேலே இருக்கிற கொஞ்ச நாள் ஆனாலுமே அந்த கொக்கியெல்லாம் சில ப்ளவுஸ்லலாம் பார்த்திங்கன்னா துருப்பிடிச்சி இருக்கும் மேலே. அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் எதுவுமே இருக்காது. ஏன்னா நமக்கு துரு பிடிச்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது ப்ளவுஸோட உள்ளே தான் வந்து போகும், நமக்கு வந்து அது வெளியே வந்து தெரியாது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 லைன் வர அந்த கொக்கி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து இந்த கார்மெண்ட்ஸில் யூஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக 3 லைன் வர கொக்கி வந்து நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு 2 கிளாத்தை மட்டும் தனியாக பிரிச்சுட்டு அப்படியே அடிப்பகுதியில் விட்டு நம்ம திருப்பி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அந்த கொக்கி வந்து அழகாக போய் இன்செட் ஆயிரும். இதுக்கடுத்து இதை நம்ம அப்படியே மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்படியே வந்து சைடு ஓரமெல்லாம் தையல் போட்டு விட்டுடலாம். நம்ம வந்து இது மாதிரி தைக்கிறப்ப நம்ம ஒன்று கொக்கி ஃபஸ்ட்டு தைச்சிட்டு அதுக்கப்புறம் வி வந்து அதுக்கேற்ற மாதிரி தைச்சிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வி போர்ஷனை ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி கொக்கியும் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து எப்பயும் கொக்கி ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமே அதுக்கு தகுந்த மாதிரி வி வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்குவேன். இதே மாதிரி நீங்கள் வந்து ஃபுல்லாக அப்படியே வந்து தையல் போட்டு இப்போ நம்ம வந்து மிஷின்லேயே வந்து இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்கு வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கூட வந்து ஆகாது. இதுவே நீங்கள் கையில் கட்டி எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா கம்பல்சரி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6-7 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். அதுவே ஒரு ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ்னால் நம்ம வந்து கட்டிடலாம். கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் நிறைய ப்ளவுஸ் எல்லாமே சேர்ந்துருச்சு அப்படின்னா நமக்கு அது கட்டுறதுக்குமே ரொம்ப சலுப்பாகி போயிடும். இதுன்னா நம்ம மிஷினில் ஒரு வேலையை செய்யும்போது அதையும் ஒரு வேலையாக நினச்சி அப்படியே செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இதோட ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் முடியும். இந்த ப்ளவுஸை நான் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு சரியாக வந்து 29 நிமிஷம் ஆச்சு. அதாவது இதோட கொக்கியும் கட்டி எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து ஓவர்லாக்கு இதெல்லாமே வந்து பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு 29 நிமிஷம் வந்து ஆச்சு. 29 நிமிஷத்தில் நான் இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இது இல்லாமல் ஒரு சிலர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓவர்லாக்கு லாஸ்ட்டாக தான் வந்து போடுவாங்க. ஓவர்லாக் போடுறப்ப நம்ம ஒவ்வொரு டைமும் எழுந்தெழுந்து போடுறோம் இல்லைங்களா. நான் வந்து ஷோல்டருக்கும் பட்டிக்கும் ஒரு தடவை வந்து போடுவேன். அதுக்கப்புறம் ஸ்லீவ் ஜாயின் பண்ணதுக்கப்புறமே ஸ்லீவுக்கு ஒரு தடவை வந்து ஓவர்லாக் போட்டுக்குவேன். அப்புறம் லாஸ்ட்டாக வந்து நம்ம எப்பயும் போல் சைடு ஓவர்லாக் போடுறது தான். எனக்கு வந்து அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கிறது வந்து பிடிக்காது அப்படிங்கிறதுனால நான் வந்து அப்படியே கண்டினியூவாக ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ணவே வந்து ஓவர்லாக் வந்து போட்டு விட்டுருவேன். இப்போ நம்ம வந்து we mark பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம நல்லா கட்டு கட்டி விட்டுறணும். ஒரு 2 லைன் 3 லைன் கட்டு கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த வியுமே வந்து நமக்கு நல்லா பிரியாமல் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். நான் வந்து ஸ்பீடாக ஸ்டிச் பண்ண என்ன மெத்தட் வந்து யூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு டைமுமே நம்ம ப்ளவுஸை எடுக்கும்போது தைக்க ஸ்டார்ட் பண்ணுற டைம் வந்து எவ்வளோ, அதை முடிக்கிறப்ப அந்த முடிக்கிற டைம் வந்து எவ்வளோ அப்படிங்கிறத நான் வந்து மெயினாக பார்க்க ஆரம்பித்தேன். அப்படி பார்க்க ஆரம்பித்தப்ப எனக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, ஒரு ப்ளவுஸ் தைக்க நம்ம இவ்வளோ நேரம் எடுத்துக்கிறோமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு ப்ளவுஸை தைக்க உட்காடுறோம் அப்படிங்கிறப்ப, இப்போ நம்ம வீட்டிலேருந்து வந்து இந்த வேலை செய்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து இதுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம். இப்போ நம்ம வந்து இங்கே ஒரு தையல் தைப்போம், அப்புறம் வீட்டு வேலை ஏதாவது இருக்கும். அந்த மாதிரி வந்து நம்ம வீட்டு வேலையும் நம்ம தையல் வேலையும் ரெண்டும் கலந்து தான் வந்து செய்வோம். அது மாதிரி இல்லாமல் ஒரு ப்ளவுஸை நான் வந்து தைச்சி முடிக்கணும், மிஷினை விட்டு எழுந்திரிக்க கூடாது அப்படின்னு பிளான் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி ஸ்டிச் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறமேல் நமக்கு படிப்படியாக அந்த டைமிங் வந்து கொஞ்சம் கம்மியாகும். கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு மேலே இதுக்கு மட்டுமே நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ப்ளவுஸு ஒரு 20 நிமிஷத்தில் எல்லாமே தைச்சிடலாம். அதாவது ப்ளவுஸோட சைஸை பொறுத்தும் அதோட அந்த மெட்டீரியல் கிளாத்தை பொறுத்தும் நமக்கு வந்து அந்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்ன பின்ன ஆகும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ப்ளவுஸு நமக்கு டக்குன்னு தைக்க வரும், ஒரு சில ப்ளவுஸ் டக்குன்னு தைக்க வராது. கொஞ்சம் பெரிய ப்ளவுஸாக இருக்கும், ஒன்று வந்து கொஞ்சம் சின்ன ப்ளவுஸாக இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்ப அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன வந்து டைமிங் வந்து அதிகமாகும், அவ்வளோதான். மற்றபடி வந்து வேறு எதுவும் கிடையாது. இப்போ நம்ம வந்து ஸ்லீவை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ரெண்டையும் ஒன்றா மடித்து வச்சுட்டு அது கரெக்டாக வருதா நம்ம வச்சு செக் தைச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல லாஸ்ட்டில் கரெக்டாக முடியுதா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கணும். பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். அதே மாதிரியே ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே கரெக்டாக வருதா இல்லை அதில் இருந்தும் ஏதாவது நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் முன்ன பின்ன வருதா அப்படின்னு வந்து பார்த்துக்கணும். நமக்கு முன்பாகம் வந்து அதிகமாக வருது அப்படிங்கிறப்ப முன்பாகத்தில் நம்ம 3 டாட் போட்டிருக்கிற இடத்துல 4வதாக இன்னொரு டாட் வந்து போட்டுக்கலாம். இதுவே பேக் சைடு நமக்கு வந்து அதிகமாக வருது அப்படிங்கிறப்ப நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம பேக் சைடு லைட்டாக வந்து கொடஞ்சி வெட்டிட்டு அதுக்கப்புறமேல் தான் வந்து நம்ம ஸ்லீவையே வந்து ஜாயின் பண்ண முடியும். ஏன்னா நம்ம ஸ்லீவ் தைச்சதுக்கப்புறமே பிடிச்சோம் அப்படின்னா நம்ம அந்த சைடு ஜாயின் பண்ணுறப்ப ஸ்லீவ் வந்து ஒன்றுக்கு ஒன்று முன்ன பின்ன வந்து வரும். அது நமக்கு வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். நமக்கு சரியாக அந்த இடம் வந்து ப்ளஸ் போட்ட மாதிரி வந்து வராது. அதுக்காக தான் இப்போ நான் வந்து ஸ்லீவையும் ஜாயின் பண்ணிவிட்டு ஓவர்லாக் போட்டு எடுத்துட்டேன். ஓவர்லாக் போட்டதுக்கப்புறமேலு அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஆம்கோல் சுற்றளவு, மார்பு சுற்றளவு இதெல்லாம் கரெக்டாக வருதா அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணிக்கிறேன். நம்ம அப்படி பின்னாடி திருப்பி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ரெண்டுமே ப்ளஸ் போட்ட மாதிரி வந்து வரும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் எனக்கு எல்லாம் இது எல்லாமே கொஞ்சம் ரொம்ப டஃப்பான ஒரு விஷயமா தான் இருந்தது. நாள் ஆக ஆக எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக நிறையா ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண நமக்கே ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும். இப்படி தைச்சா இது கரெக்டாக வரும், இப்படி கட்டிங் போட்டிருக்கோம் இப்போ கரெக்டாக வரும், நம்ம ப்ளவுஸ் வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நமக்குள்ளாரே வரும். ஆட்டோமேட்டிக்காக எல்லா பிளேஸுமே நமக்கு வந்து சரியாக அமையும் போது நம்ம ப்ளவுஸ் கரெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வரும். அதனால் வந்து நீங்கள் எடுத்தோடனே உங்களுக்கு எதுவுமே சரியாக வரலை, நான் சரியாக தைக்க மாட்டேங்கிறேன், எனக்கு வந்து கரெக்டாக வர மாட்டேங்குது, கஸ்டமர் வந்து கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க, அந்த மாதிரி நீங்கள் எதுவுமே நினைக்காதீங்க. ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண உங்களுக்கு சரியாக வரும். அப்படி யாராவது ஏதாவது கம்ப்ளைண்ட் சொன்னாங்க அப்படின்னாலுமே கொடுங்க, சரி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து சரி பண்ணி அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் ஏன் வருது, எதனால் வருது அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஒரு சிலர் வந்து சரி பண்ணி தர்றது கிடையாது, ஒரு சிலர் மட்டும்தான் வந்து சரி பண்ணி தராங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்ணுறதுன்னு கூட வந்து தெரியறதில்ல. ஏன் அந்த ப்ராப்ளம் வருது, எதனால், அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு வந்து தெரியலை. கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தான் உங்களால் இந்த இது ஃபீல்டில் ரொம்ப நாளைக்கு வந்து ட்ராவல் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால் வந்து எந்த ஒரு விஷயமே பெரிய விஷயம் கிடையாது. நம்ம முயற்சி பண்ணி செய்ய ஆரம்பித்தாலே வந்து போதும். தாராளமாக நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு நாளைக்கு 400 500 அப்படின்னு சொல்லி ஏன் 1000 ரூபாய் வரையுமே உங்களால், உங்களுக்கு திறமை இருந்ததுன்னா உங்களால் வந்து சம்பாதிக்க முடியும். 1000க்கும் மேலேயுமே வந்து சம்பாதிக்க முடியும். நல்ல ஒரு தொழில் தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முக்கால்வாசி ப்ளவுஸோட ஒர்க் எல்லாமே வந்து முடிஞ்சுது. இப்போ எக்ஸ்ட்ராவாக நான் வந்து 4 தையல் வந்து போட்டு விட்டுட்டேன். போட்டதுக்கப்புறமேலு சைடில் இருக்கிற கிளாத் மட்டும் ஒரு 1/2 இன்ச் அளவில் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த தையலை கட் பண்ணி விட்டுட்டு கிளாத்தை கட் பண்ணி விட்டுட்டு ஓவர்லாக் போட்டு எடுத்துருவேன். எப்பயுமே வந்து ப்ளவுஸு இதே மெத்தடில் தான் வந்து ஸ்டிச் பண்ணுறது. இந்த மெத்தடை வந்து நான் மாற்றுறதே கிடையாது. ஏன்னா நம்ம மெத்தடை மாற்றணும், அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு அந்த கை வாட்டமும் ஸ்பீடும் வந்து வரவே வராது. அதுக்காக தான் எப்பயுமே நீங்கள் ஒரே மெத்தட்லேயே வந்து ஸ்டிச் பண்ணி பழகுங்க. இப்போ பாருங்கள், முக்கால்வாசி எல்லா ஒர்க்குமே வந்து முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லா ஒர்க்குமே வந்து முடிச்சாச்சு. நம்ம இந்த கப் ஷேப் போட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது ஒரு அமைப்பாக வந்து தெரியுதா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்மளால் வந்து பார்க்க முடியும். Thanks for வாட்சிங்.